ஜேகே ரிமூவ் பண்ணாத. இதுவும் இருக்கு பாரு, டைம் அவுட் கொடுத்துரு. தேர்ட்டி மினிட்ஸ் இருக்கு, அப்படி இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கு, கொடுத்துரு.
வாங்க.
விஜய் ஷர்மிளா, எதுக்கு அங்கே பேட் கமெண்ட் போட்டீங்க? அக்கா அக்கான்னு பேசுகிறீங்க, பேட் கமெண்ட் போடுறீங்க, என்னப்பா அது உங்களோட பழக்கம்? ஆமாங்க ராம்சங்கர்.
ஜேகே.
சாப்பிட்டேன்டாம்மா. நீ என்ன சாப்பிட்ட சரண்யா? பாலமுருகன் ஹாய். எஸ்கே, இவங்க பேரும் எஸ்கே தான். எஸ்கே
எஸ்கே இருக்காரா?
இருக்கார். அவர் தான் இந்த பக்கம் எல்லா கமெண்ட்டையும் அடிச்சுன்னு இருக்காரு. இந்த பக்கம் ஜேகே அடிச்சிட்டு இருக்காரு.
அடிச்சு நொறுக்குங்க.
இந்த பக்கம் ஃபுல்லாக ஜேகே.
ஜேகே அடிச்சு நொறுக்க பிரியா இல்லையா?
இல்லை அகில், நத்திங்.
பிரியா இல்ல?
பிரியா இல்லை, பிரியா போயிடுச்சு.
என்ன அவ்வளோ சீக்கிரம் போயிடுச்சா பிரியா?
ஹாய் துரைசாமி பிரதர், சொல்லுங்க. வரேன்ட்டு போச்சு. நீ வரல, உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தது. மாமா பன்னெண்டு மணி மேலே தானக்கா வர்றாரு, நான் போயிட்டு வரேன்னு போயிடுச்சு. தளபதி வரியன், என்னப்பா அழுவுற, ஏன்பா இப்படி பண்ற? சுரேஷ் ஹாய்.
ஏன்பா வரும்போதே அழுவுற?
மாரிதாஸ் ஹாய், வணக்கம். ஜாக் ఇది మాట్లాడతావమ్మా?
వద్దు, మనం మాట్లాడమా, నాకు అవ్వలేదు. ఓకేనా?
లంచ్ కట్ చేయకుండా పోసుకున్నాను.
அதான் மாட்டேன்.
சரி. கவி அப்படியா? எனக்கு ஒரு கனவு வந்ததுப்பா கவி, நீங்கள் கேட்கறதெல்லாம் சொல்கிறேன். இந்த நேரத்தில் போய் லைவ் திறந்து உட்காருங்க, கவின்னு ஒருத்தர் வருவார், அவர் கேள்வி கேட்பார், பதில் சொல்லுங்கன்ட்டு. இப்போ கேட்டிங்களா? பதில் சொல்லிட்டேன்னா? ராஜ்குமார் உங்கள் அம்மாக்குடா, உங்கள் அம்மாவுக்கு தான் எங்கள் வீட்டுக்கார் மாமா. என்னடா இப்போ அதுக்கு வேற ஏதாவது தெளிவாக சொல்லணுமாடா? டேய் சவுக்கு கட்டைங்க, தொடப்ப கட்டைங்களா? ஆனாலும் நம்ம சரண்யாக்கு மாதிரி தில்லு யாருக்கும் இருக்காது. ஃபேக் ஐடி கம்மநாட்டிங்களா, போடுங்கடா லைக்க. அப்படித்தானே எஸ்கே சரண்யா, கரெக்டு தானே? ஹாய் கர்ணா.
சரண்யா சாப்பிட்டியாம்மா?
என்னப்பா கேட்டா சொல்லலை, பேர் கேட்டியா? பேர் வந்து சுமி இப்போ ஐடியில் இருக்குல்ல. ஹாய் விஜய். எக்ஸாக்ட்லி அக்கா, அதே தான். போடுங்கடா லைக்க. அப்படி ஃபேக் ஐடி கமெண்ட் போடுறீங்க, பேடு கமெண்ட், லைக் போட வராத உங்க கையே குஷ்டமாக பிடிச்சி போயிருக்கு உங்கள் கையை. உடச்சி அடுப்பில் வைக்க, உங்களெல்லாம் வெயிலில் போட்டு கட்டி போட்டு கட்டெருமை விட்டு கடிக்க விட மிளகாத்தூள் கொட்டை அப்படியே வெயில் அப்பளமாக சுருண்டு கருவாடா வத்தி போக. ஃபேக் ஐடி பேஸ் ஃபேக் ஐடிங்களா?
பண்ணி பண்டாரங்களா?
ஆ.
பூனை மணி,
ஆ.
யானை சிவா, ஓட்டேரி நரி, காட்டு பூனை.
சாப்பிட்டாச்சு கோபிகிருஷ்ணன், நீங்க சாப்பிட்டீங்களா? தளபதி என்னப்பா இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்த, இப்ப சிரிப்பா சிரி சிரிக்கிற. என்னது இந்த நேரத்துல லைவ் வந்த பேட் கமெண்ட்ஸ். எப்பா கவி, எப்போ வந்தாலும் வருவானுங்கப்பா, உனக்கு தெரியாதுப்பா. ஏன்னா இதுக்காக நாளைக்கு ஈவினிங்கோ இல்லை நாளைக்கு மார்னிங்கோ லைவ் போடுறோம். அப்போ வரவங்களை வந்து கேட்குறியாப்பா நீ? உன்னையும் கேட்பாங்க, உங்க அம்மா அப்பாவையும் இழுப்பாங்க, உங்க அக்கா தங்கச்சிங்களையும் இழுப்பாங்கப்பா. எனக்கு சப்போர்ட் பண்ணினா உங்க குடும்பத்தையே ரோட்டில் இழுத்து விடுவாங்க, தேரில் இழுத்து தெருவில் விட்டுருவாங்கப்பா. இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியாதுப்பா.
ம்.
இவங்களுக்கு இதே தான்ப்பா பொழப்பு. நல்லதா நாலு வார்த்தை வாயில வராது.
வரவே வராது எந்த ஜென்மத்திலயும்.
இரவு வணக்கம் அப்பா.
ஏன்னா
ரத்தீஷ் அப்பா வணக்கம்.
ஏன்னா அவங்க தலைகீழா தான் குதிப்பாங்க.
திருவண்ணாமலை ஹாய். ம்.
சூடு சொரண எதுவுமே இல்ல.
வருதுப்பா, தூக்கம் வருது. அக்கா வந்தாச்சு பாரு. Priya daddy, Priya is coming.
Priya வண்டியாம்மா வண்டியாம்மா வண்டியா. பிரியா சாப்பிட்டியாம்மா சாப்பிட்டியாம்மா?
Cake cut பண்ண யாரும் வரலையா?
யாருக்கு?
Thank you brother, thank you so much brother.
யாருக்கு கேக்?
சாப்பிட்டேன் மாமா. அவங்க மாமாக்குன்னு சொன்னோம். ஹாய் தேவி, ஹாய் ஏகே.
பிரியாவா? பிரியாவுக்கா?
ஆ
ஓ அப்படியா?
எழுப்ப.